வாங்க, welcome. ஏசப்பா நன்றி தேவனே, ஸ்தோத்திரம்பா. யாரு? ஏய் பெருமாள் சகா, சூப்பரு. வாங்க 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 பெருமாள் சகா. ஏய் சூப்பர்ப்பா. காலை வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு. இப்படி வந்த உடனே லைவ் போட்ட உடனே வந்து தேங்க்யூடா தேங்க்யூடா. டீ சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். டீ, உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஆ ஆ சு மெசேஜ் வந்துச்சா அன்றைக்கி? காப்பி குடிச்சிட்டேன். நான் நல்லா இருக்கேன் என் வீட்டில். ஓகேடா ஓகேடா, நான் நல்லா இருக்கேன் தம்பி. ம் ம் thank you thank you ஏசப்பா. ஏ சூப்பரு. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பெருமாள் சாகோ பின் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வாங்க வாங்க. தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. வேலை கிளம்பிட்டீங்களா? மணி செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ம் ஓகே சூப்பரு. நன்றிகள் நன்றிகள். இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? நீங்கள் தான் ஆலயம் இருக்கேன்ப்பா இருக்கேன். மத்தியானம் போடவே இல்லை, சாயங்காலம். அது என்னாச்சுன்னா செல்லில் சார்ஜ் இருக்க மாட்டேங்குது தம்பி, சுத்தமாக நிற்க மாட்டேங்குது. இல்லாட்டி மத்தியானம் போடுவேன், நீங்கள் சாயங்காலம் வருவீங்க. நேற்று காலையில் போட்டது தான், சுத்தமாக சார்ஜே இல்லை. என்ன பண்ண, அதனால தான் நைட்டு போடுறது. நைட்னா கொஞ்சம் உறவுகள் வந்து பேசுகிறாங்க. ம் வாங்க வாங்க. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. வாங்க, மெசேஜ் வந்துச்சு தான். அதே thank you thank you. வரட்டும் வரட்டும், அப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஓடியாருவீங்க. ம் ஆ இந்தா நிற்கிறேன். ஓகே ஓகே, வரல நான் கம்பெனி பஸ்ஸில் வரேன். ஓகேப்பா ஓகேப்பா, பார்த்து பத்திரமா போங்க. Thank you. எங்கே சப்ஸ்கிரைப்னு போட்டேன், மேலே போயிடுச்சோ? சரி சரி. வர்றவங்க அந்த லைக் சிம்பிளை பார்த்துட்டு லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க.
Thank you thank you தம்பி. நன்றி நன்றி, thank you. ஓகேடா ஓகேடா. நானும் இப்போ தான் டீயை குடிச்சிட்டு பஜ்ஜி சுட்டேன், பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு. ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா போங்க. Thank you, நன்றிகள் நன்றிகள். முத்துமணி நன்றிப்பா நன்றி. ஓ தேங்க்யூப்பா. நான் பார்த்து போயிட்டு வரேன், நீங்கள் பார்த்து. ஓகேடா ஓகேடா, thank you தம்பி, பாய்டா. ஓகே சரி, பாய் பாய். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி. வருக, மீண்டும் சந்திக்கலாம். கரெக்டாக வச்சுருக்கேன், எல்லோரும் படிக்கிற மாதிரியும் மெசேஜ் தெரிகிற மாதிரியும். ஓகே, இதுக்கு ஒவ்வொரு ஆளாக தேடிக்கிட்டு டென்ஷன் ஆக்கிக்கிட்டு. ம் பாய்டா பாய்டா. சரி, நான் போயிட்டு வாங்க வாங்க வாங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. வாரே வழி காத்திருப்பேன், வந்தால் இன்னும் தந்திடுவேன். அந்தி மயங்குற நேரத்தில ஆத்தங்கர ஓரத்தில அத்தை மகள் ஏக்கத்திலே காத்திருப்பேன், அத்தை மகள் ஏக்கத்திலே காத்திருப்பேன்.
Thank you thank you. அச்சோ பிஞ்சு போச்சா? இல்லை இல்லை. வாங்க welcome உறவுகளே, இனிய காலை வணக்கங்கள். வருக வருக. நான் மதுரையிலேருந்து மங்கையர்கரசி. உள்ளே போக மாட்டேங்குது, உடஞ்சி போச்சா? அந்தி மயங்குற நேரத்தில் ஆத்தங்கர ஓரத்தில் அத்தை மகள் ஏக்கத்திலே காத்திருப்பேன். என்ன ஒருத்தரைங்கானா தப்பாச்சே? ம் தப்பு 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 தப்பு. வந்தால் இன்னும் தந்திடுவேன். என்ன தருவ? என்னை தருவேன்.
அப்பா வீட்டுல பதினஞ்சு லிட்டர் பால் ஊற்றுவாங்க. அப்பா வந்து நாட்டு மாடு தானே. ஆரத்திக்கு அஞ்சு பால் மாடு உண்டு. எங்க எல்லாம் பேசாம பாலை கொடுத்துருவான். ஒரு பெரிய வடச்சட்டி பால்கோவாவை கிண்டிக்குவாங்க. அவன் இடிச்சு எழுமாப்ப நமக்கு அது தெரியாது.
வாங்க welcome உறவுகளே, இனிய காலை வணக்கங்கள். என்னாச்சு ஒருத்தரைங்கண்ணா? ம் என்னாச்சு ஒருத்தரைங்கண்ணா? அழகான காலை வணக்கம் வைக்கிறேன். ம் பேச மாட்டீங்க, பணத்தை படிக்கிறீங்க.
தானம்மா வேலைக்கு ஆள் இல்லை. ஆயிரக்கணக்கு அதெல்லாம் ஊரெல்லாம் குறைஞ்சி போச்சு. டாக்டர் மாதிரி.
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன். சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தேன். கண்கள் படாமல் கைகள் தடாமல் காதல் வருவதில்லை.
ஒரே நேரம்.
ஏசப்பா, ஒரு அருமையான போஸ்ட்டு. இந்த மரங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன் இந்த ரோஸ் மரங்கள். ஓ பார்க்க ஓ உறக்கம் கிடைக்கும், பதற்றம் குறையும், குறையும். ஆ ஆ வச்சா ரேடி ரேடியோக்கள் குறையும். நல்ல டிப்ஸு தான் வச்சுருக்கேன். தாயே தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. எடுத்தவன் கடனுக்கு பாவிகளா என்ன வைக்கிறீங்கண்ணா?
செல்லு பயங்கரமாக சுடுது. வாங்க, இப்போ தான் பவரை குறைச்சேன், ஒருத்தரையும் காணோன்னு. யாரு? ராமசாமி. வாங்க, welcome Ramasamy. வருக வருக, இனிய காலை வணக்கம். Thank you, வருக. டீ சாப்பிட்டீங்களா ராமசாமி? எந்த ராமசாமி? நமக்கு ராமசாமின்னு ஒரு தம்பி இருந்தார். ரொம்ப நல்ல தம்பி. என்னை மக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் அவர்கிட்ட பேச மாட்டேன். ராமசாமின்னு ஒரு தம்பி இருந்தார், என்னை மக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் அவர்கிட்ட பேச மாட்டேன். ம். நீங்கள் உங்கள் ஊர் என்னது ராமசாமி? நான் பேர் வாசிக்கிறதெல்லாம் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி. ஆமாம், பேரை வாசித்தாலும் நீங்கள் பேச மாட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? வெளியில் யாராவது இருந்தால் சிரிப்பாங்க, நீங்கள் பேசுகிறது கின்னஸு ரெக்கார்டா அப்படின்னு. ஆமாம். காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் ஒரு பக்கம் வலிக்குது ஓவியம். ஆ, ஏன் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க? வெங்காயம்.
குடிச்சிட்டு உள்ள வேணாம், தண்ணி நிக்கிற வரைக்கும் அது பாட்டுக்கு கிடக்கட்டும். தண்ணி கீழே விழும்.